ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து முருகப்பெருமான் வந்து சிவபெருமான் கிட்ட கேட்குறாங்க, தந்தையே ருத்ராட்சத்தோட மகிமையை சொன்னீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த ருத்ராட்சத்தோட இயல்பையும் மந்திர சிறப்பையும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி முருகர் வந்து சிவபெருமான் கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு வந்து சிவபெருமான் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னால் நாம் வந்து இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு கோவிலுக்கு போகணும் அப்படின்னாவே அதுக்கு வந்து சில விதிமுறைகள் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி ருத்ராட்சம் அப்படிங்கிறது சிவபெருமானுடைய கண்ணுக்கு சமமானது. அது வந்து எவ்வளோ புண்ணியம் தரக்கூடியது. அதை நாம் அணிஞ்சிக்கிறோம் அப்படின்னாக்கா நாம் வந்து அதுக்கு எவ்வளோ தகுதிப்படுத்திக்கணும் நம்மளைய அப்படிங்கிறது இதை படிக்கும்போது தெரியுது. கண்டிப்பாக இதை படித்த வாட்டி உங்களுக்கும் புரியும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். சரி, சிவபெருமான் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாமா? இந்த ருத்ராட்சத்தை வந்து பார்த்தாலே லட்சம் பங்கும், தொட்டாக்கா கோடி பங்கும், அதை அணிஞ்சிக்கிட்டோம் அப்படின்னாக்கா கோடி கோடி பங்கும், அதை நம்ம ஜபம் செஞ்சோம் அப்படின்னாக்கா 100 லட்சம் கோடி பங்கும் கிடைக்குமா. அதை நம்ம அணியறதோடு சேர்த்து ஜபம் செஞ்சோம் அப்படின்னாக்கா 1000 லட்சம் கோடி பங்குமா நம்மளுக்கு புண்ணியம் கிடைக்குமா. இந்த ருத்ராட்ச மணியை வந்து நம்ம அணிஞ்சிக்கிறது வந்து பெரும் பாக்கியமாக. நெல்லிக்காய் அளவு உள்ள ருத்ராட்சம் வந்து உத்தமம், இலந்தை கனி அளவுள்ளது வந்து மத்தியமம், கடலை அளவு உள்ளது வந்து அதமம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த உலகில் உள்ள பிரம்ம, சத்திரிய, வைசிய, சூத்திர அப்படிங்கிற 4 ஜாதியரும் அவங்கவுங்களுக்குரிய ருத்ராட்சத்தை அணிஞ்சிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அப்படி அணியக்கூடிய ருத்ராட்சங்கள் வந்து வெண்மை, செம்மை, பொன்மை, கருமை அப்படிங்கிற 4 நிறங்களோட இருக்கும். இது வந்து 4 ஜாதிகளை குறிக்கக்கூடியது. சமமும் திட்பமும் உள்ளது வந்து முள்ளோடு கூடியதுமான ருத்ராட்ச மணிகள் சுபமளிப்பவை. புழுக்கடிக்கப்பட்டதும் அறுக்கப்பட்டதும் முள்ளில்லாததும் காயத்தோடு கூடியதும் மேற்பரணி இல்லாததுமான மணிகளை வந்து அணியக்கூடாது. இயற்கையிலேயே துவாரம் உள்ள ருத்ராட்சம் வந்து ரொம்ப ரொம்ப மேலானவை. மனிதரால் துவாரம் செய்யப்பட்டவை வந்து மத்தியம். சமமாயும் மேனியாயும் திட்டமாயும் பருமனாயும் அமைந்த ருத்ராட்ச மணிகளை பட்டு நூலால் கோர்த்து அணிந்து கொள்ள வேண்டும். பக்கமுற்றும் ஒரே பருமனாகவும் மிக அழகாகவும் பொன்னை போல மாற்றுடையதுமான ருத்ராட்ச மணிகள் சிறப்பானவை. அவை சிவபூஜையின் போது தரிப்பதற்கு உரியனவை. இனிமே இந்த ருத்ராட்சத்தை வந்து எப்படி அணியணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன் கேளு அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொல்கிறாரு. சிகையில் 1, சிரசில் 32, கண்டத்தில் 36, கண்டத்தின் அடியில் 50, தோள்களில் தனித்தனியே 16, மணிக்கட்டுகளில் தனித்தனியே 12, அரைப்பட்டிகையாக 50, பூணூலாக 108 தரித்து கொள்ளலாம். கண்டத்தில் தரிக்கும் மாலையை 2ஆகவும் 3ஆகவும் தரித்து கொள்ள வேண்டும். இவ்வாறு தரித்து கொள்வதோடு குண்டலம், மகுடம், காதணி, முத்தாரம், தோள்வளை, கடகம் முதலான ஆபரணங்களைப் போலவும் செய்து அணியலாம்.
தூங்கும் போதும் ஏதேனும் அருந்தும் போதும் மற்ற எந்த தொழிலை செய்யும் போதும் இந்த ருத்ராட்சத்தை வந்து நாம் வந்து கழட்டக்கூடாது, அதை வந்து போட்டுக்கிட்டே தான் இருக்கணுமா. அப்படி வந்து அந்த ருத்ராட்ச மாலையை அப்படி நாம் அணிகிற ருத்ராட்ச மாலையோட அளவு என்ன அப்படின்னாக்கா 30 மணிகள் அல்லது 500 மணிகள் அல்லது 1000 மணிகள். இந்த மூன்று வகைகளையுமே வந்து நம்ம அணியறது வந்து அதமம், மத்தியமம், உத்தமம் அப்படின்னு சொல்லி கருதப்படுது. இந்த ருத்ராட்சத்தை வந்து நம்ம எப்படியெல்லாம் அணிஞ்சிக்கிட்டோம் அப்படின்னாக்கா அது யார் யாருக்கு உகந்தது, அதோட சிறப்புகள் என்ன அப்படிங்கிறதையும் சிவபெருமான் சொல்கிறாரு. கேட்கலாமா? சிரசில் வந்து ஈசான மந்திரத்தை ஓதியும், காதுகளில் வந்து தத்புருஷ மந்திரத்தை ஓதியும், நெற்றி, இதயம் ஆகியவற்றில் அகோர பீஜ மந்திரத்தை ஓதியும், வயிற்றில் வாமதேவ மந்திரத்தை ஓதியும், மற்ற அங்கங்களில் அங்க மந்திரத்தை ஓதியும் ருத்ராட்சத்தை நம்ம அணிஞ்சிக்கணும். சாதாரணமாக ருத்ராட்சத்தை அணியக்கூடாது. ருத்ராட்சம் அணியறதுக்கு எவ்வளோ விதிமுறைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். அடுத்தது இந்த ருத்ராட்சத்தை வந்து மூல மந்திரத்தோட கயிற்றில் கோக்கணுமாம். அதுக்கப்புறம் பரத்துவத்தை பிரகாசிக்க செய்யும் ஏகமுக ருத்ராட்சத்தை அணிபவனுக்கு பரத்துவம் சித்திக்கும். அர்த்தநாரீஸ்வரராகிய இரண்டு முக ருத்ராட்சத்தை அணிபவனுக்கு அந்த ஈஸ்வர பிரீத்தியை சித்திக்கும். திரோதாக்னி சுரூபமாகிய மூன்று முகமணியை அணிபவனுக்கு ஸ்ரீஹத்தி பாவமும் ஒழிந்து அக்னி தேவனின் ஆனந்தம் உண்டாகும். பிரம்மஸ்வரூபமான நான்கு முக ருத்ராட்ச மணியை அணிபவனுக்கு சம்பத்தும் தேக நலனும் ஞான செல்வமும் உடற் தூய்மையும் ஏற்படும். பஞ்ச பிரம்மஸ்வரூபமான ஐந்து முக ருத்ராட்சம் அணிபவனுக்கு மகேஸ்வரரின் பிரீத்தி உண்டாகும். ஆறுமுக சுப்பிரமணிய பெருமானின் சுரூபமான ஆறுமுகமணியை அணிபவனுக்கு அப்பெருமானின் அருள் கிட்டும். இந்த ஆறுமுக ருத்ராட்சத்துக்கு கணேசரையும் இறைவனாக கருதுவதுண்டு. ஏழுமுக ருத்ராட்சத்தை அணிபவனுக்கு மாபெரும் சம்பத்தும் ஆரோக்கியமும் ஞானமும் புனிதத்தன்மையும் விளைகின்றன. இதற்கு வந்து சூரியனையும் தெய்வமாக நம்ம சொல்லலாம். அஷ்டவசுக்களை தெய்வமாக கொண்ட எட்டு முகமணியை அணிபவனுக்கு அஷ்டவசுக்கள் கங்கை ஆகியோரின் பிரியமும் சத்தியத்துவமும் நம்மளுக்கு கிடைக்குமா. யமனை தெய்வமாக கொண்ட ஒன்பது முக ருத்ராட்சம் அணிபவனுக்கு யமபயம் ஒளிந்து போகுமா. 10 திசை தேவதா உருவமான 10 முகமணியை தரிப்பவனுக்கு அந்த தேவதையின் பிரியம் கிடைக்கும். ஏகாதச ருத்ர சுரூபமான 11 முக ருத்ராட்சத்தை அணிபவனுக்கு எல்லாவித சௌக்கிய சௌபாக்கியங்களும் கிடைக்கும். இதுக்கு வந்து இந்திரனை தெய்வமாக சொல்கிறது உண்டு. விஷ்ணு ஸ்வரூபமான 12 முகமணியை அணிபவனுக்கு அந்த விஷ்ணுவின் பிரியம் கிடைக்கும். இதை வந்து 12 சூரிய வடிவம் அப்படின்னு சொல்கிறது உண்டு. மன்மத ஸ்வரூபமான 13 ருத்ராட்சத்தை அணிபவனுக்கு மன்மதனின் பிரிய நோக்கும் காம ஆற்றலும் காம நிறைவும் சுகமும் உண்டாகும். ருத்ரமூர்த்தி ஸ்வரூபமான 14 முகமணியை அணிபவனுக்கு எத்தகைய பிணியும் அகன்றொழிந்து நல்ல தேக நலன் பெருகும். மீன், இறைச்சி, வெங்காயம், பூண்டு, முருங்கை, ஸ்லேஸ்மாதகம், விட்வராகம் ஆகியவற்றை ருத்ராட்சம் அணிபவன் புறக்கணிப்பது அத்தியாவசியமாகும். நல்லா கேட்டுக்கிட்டீங்களா? ருத்ராட்சம் அணியிறவங்க எதை எதை சாப்பிடக்கூடாது? மீன், இறைச்சி, வெங்காயம், பூண்டு, முருங்கை ஸ்லேஸ் மாதகம் அப்படின்னா என்னங்கிறது எனக்கும் தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் வந்து எனக்கு சொல்லுங்கள். அதே மாதிரி விட்வராகம் அப்படிங்கிறது என்னன்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் வந்து ருத்ராட்சம் அணிஞ்சிக்கிறவங்க வந்து புறக்கணிக்கிறது வந்து அத்தியாவசியமானதான். கிரகண சமயம், விஷு சங்கிரமண காலம், உத்தராயணம், தட்சிணாயனம், அமாவாசை, பௌர்ணமி, இந்த மாதிரி புண்ணிய தினங்களில் வந்து ருத்ராட்சம் அணிபவனுக்கு வந்து எல்லா விதமான பாவங்களிலிருந்துமே அவங்க வந்து விடுபட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி சிவபெருமானே சொல்லியிருக்காரு. இவ்வளோ புண்ணியம் வாய்ந்த அந்த ருத்ராட்சத்தை வந்து நம்ம கண்ணால் பார்க்குறதே வந்து ரொம்ப ரொம்ப புண்ணியம் அப்படின்னு சொல்லி சிவபெருமானே சொல்லியிருக்காரு. அப்படின்னாக்கா அதை நம்ம அணிஞ்சிக்கிட்டோம் அப்படின்னாக்கா எதுக்காக வந்து ருத்ராட்சம் அணிஞ்சாக்கா வந்து நம்மளுக்கு வந்து நல்லதே நடக்கும்னு சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, ருத்ராட்சம் அணிய அணிய நம்மக்கிட்ட இருக்கிற கெட்ட குணங்கள் எல்லாம் போய் நம்ம வந்து நல்ல குணத்தை வந்து அதிகமாக எடுத்துக்கணும். அப்படி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தான் நம்ம அணிஞ்சிருக்கிற ருத்ராட்சத்துக்கு வந்து நல்ல பலன்கள் கிடைக்கும். நாம் தான் ருத்ராட்சம் போட்டுக்கிட்டோமே நம்மளுக்கு வந்து எல்லாமே நல்லதாக தான் நடக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு நம்ம கெட்ட செயல்கள் செஞ்சோம்னா அந்த ருத்ராட்சத்துக்கு என்ன பலன் வரும்? கெட்ட பலன்கள் தான் வரும். இப்போ நம்ம ஐயப்பன் கோவிலுக்கு போகணும் அப்படின்னாக்கா அதுக்கு எவ்வளோ பயபக்தியாக இருக்கும். ஆனால் இப்போ எல்லாம் வந்து ஐயப்பன் கோவிலுக்கு போகணும் அப்படின்னாக்கா நினச்ச மாத்திரத்தில் போயிடுறாங்க. அப்போ எல்லாம் வந்து 48 நாட்கள் விரதம் இருந்து தான் வந்து ஐயப்பனை போய் பார்ப்பாங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப மகத்துவம். அதே மாதிரி இந்த ருத்ராட்சத்தை நம்ம அணிஞ்சிக்கிறோம் அப்படின்னாக்கா அதுக்கு உண்டான பலன் நம்மளுக்கு கிடைக்கிறோம் அப்படின்னாக்கா அதை நம்ம சரியான விதத்தில் பயன்படுத்தணும். சரி, இப்போ வந்து ருத்ராட்சத்தோட மகிமையை பார்த்தோம். அடுத்து நம்ம வந்து திருநீருக்கு வந்து எவ்வளோ மகிமை இருக்குது அப்படிங்கிறத நாளையிலேருந்து பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.